அல்லாஹ் சொல்றான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. எவ்வளவு பாவங்கள் எவ்வளவு மானக்கேடான விஷயங்களை செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். இன்னைக்கு ஒரு சகோதரர் வந்து ஒரு வீடியோ எனக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தார். அதுல கடையநல்லூரை சார்ந்த ஒரு பெண்ணு, சரியா? எனக்கு உண்மை நிலவரம் என்னங்கிறது முழுசா தெரியல. ரொம்ப அந்த ஊரை பற்றி கொஞ்சம் ஒரு அசிங்கமாக பேசியிருக்குன்னு வச்சுங்களேன். அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது தெரிய வருது, அந்த அந்த பொண்ணு வந்து என்ன இந்த யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸு மற்ற எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணி டான்ஸ் ஆடுறது வைக்கிறது போகிறது இப்படி. அப்போ அதில் சில பேர் வந்து என்ன, நீ இப்படி இருக்கலாமா, ஊர் மானம் போகுது அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சொல்லி அந்த புள்ள வந்து என்ன என்ன ஊர் மானத்தை பற்றி நீ பேசுகிறேன்னு சொல்லிட்டு அது சில விஷயங்கள்லாம் பேசுது. இப்போ விஷயம் என்னன்னா, இவங்களை விடுங்க, இவங்கள மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல இந்த இந்த social media வந்து இந்த மாதிரி அபாயா போட்டுட்டு டான்ஸ் ஆடுறது வைக்கிறது, அதே மாதிரி ஆண்களுமே சரி. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்களுடைய கண்ணியம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதை பாதுகாக்கணும் முதல்ல. இந்த பேரை சொல்லி அவன் அப்படி இவன் இப்படி, அவன் அதை செஞ்சிட்டான் இவன் இதை செஞ்சிட்டான், புரியுதா இல்லை? அதில் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணணும். பொதுவாக சொல்றீங்களா? வல்லாஹி என்னுடைய லைஃப்ல நடந்ததை நான் சொல்றேன். நான் ஒரு வீடியோ வந்து எனக்கு இதே மாதிரி முன்னாடி அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. தொழுகையை வந்து கணவனும் மனைவியும் சேர்ந்து தொழுகையை வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. அப்ப நான் அதை பொதுவா விமர்சிக்கிறேன், இது தப்புன்னு சொல்றேன், இந்த மாதிரி நீங்க பண்றீங்க தப்பு. நான் பொதுவாக அதை பண்ணுவேன். ஏதாவது பாக்குறோம்னா பொதுவா விமர்சிப்போம், இது தப்பு, மெஹந்திங்கிற பேர்ல இப்படி பண்ணாதீங்க, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க நம்ம சொல்றோம்ல. நம்மளுடைய உள்ளத்துல என்ன இருக்குது? ஏதோ ஒரு சகோதரி அல்லாஹ் நாடி அந்த எண்ணத்துல இருக்கக்கூடியவங்களை அதை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ வழியாக அவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு அதை விட்டுட்டாங்கன்னா அதனுடைய நன்மை நமக்கு இருக்கு. வல்லாஹி அதுதான். அவங்கள அசிங்கப்படுத்தணும், அவங்கள கேவலப்படுத்தணும், அதோட முடிஞ்சு அவங்களுக்கு இஸ்லாத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை, மார்க்கத்தில் அவங்களை தள்ளி வச்சா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படி நினைக்கிறது தான் தப்பு. நீங்க சுப்ஹானல்லாஹ், நான் அந்த இது எப்படின்னா, நான் இப்படி பொதுவா சொல்லிட்டேன். அந்த சகோதரர் சுப்ஹானல்லாஹ் எனக்கு வந்து மெசேஜ் பண்றாரு, இனிமே நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னாரு. அல்லாஹ் அவருக்கு அருள் செய்யட்டும். கொஞ்சம் ஃபேமஸான ஒரு ஆள், நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறாரு. அவருக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா சுப்ஹானல்லாஹ் அவருக்கு உள்ள ஆழத்துல உள்ளக்கு என்ன இருக்குது? இஸ்லாமிய உணர்வு இருக்குது. அப்போ நாம விமர்சிக்கிறோம்னா எப்படி விமர்சிக்க கூடாதுன்னா, அந்த மாதிரி அந்த என்னமோ அல்லாஹ் பாவங்களே மன்னிக்க மாட்டான், முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு, அந்த அம்மா அவ்வளவுதான் நரகத்துக்கு தான் போகுதுன்னு இவர் சொல்லிட்டு இருப்பார், தீர்ப்பு கொடுத்துட்டு இருப்பார். அது தப்பு. தீர்ப்பு கொடுக்குறவங்களுடைய ப்ரொஃபைல் பேஜ் நீங்க போய் பாத்தீங்கன்னா அது அதை விட ஒஸ்டா இருக்கு.
ப்ரொஃபைல் ஃபுல்லா நாசம், மோசடி, பார்க்கறது ஃபுல்லா மோசமும் என்ன கேவலமான விஷயங்களும். அப்ப அப்படி வச்சுக்கிட்டு அவ பெண்ணுங்கிறதுனால நீ ஒழுங்கா இருக்கணும், அப்ப ஆணுன்னா ஒழுங்கா இருக்க கூடாதா, என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா? அப்ப சுப்ஹானல்லாஹ், அப்ப என்ன ஆகும்னா நீங்க பப்ளிக்கா இப்படி கிரிட்டிசைஸ் பண்ணும்போது, இப்படி வந்து அவங்கள வந்து இப்படி மோசமா விமர்சிக்கும் போது என்ன ஆகும்னு சொன்னா, ஷைத்தான் என்ன போய் சொல்லுவான், இவன்லாம் பெரிய ஒழுங்கு இல்ல, நீ உன்னை டிஃபெண்ட் பண்ணு, நீ இப்படி பேசு. இன்னொரு சைத்தான் கூட்டம் இருக்குது, இப்படிலாம் பேசுறதை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சைத்தான் கூட்டம் இருக்குது. அது ஒரு பெரிய அக்பர் சைத்தான். அது அந்த கூட்டம் இப்படி பார்த்துட்டே இருக்கும், முஸ்லீம் சமூகத்தில் இப்படியான சில சிக்கல் நடக்குதா, அதை பெருசாக்குறது. அந்த அம்மாவை ஜான்சி ராணின்னு சொல்றது, அந்த அம்மாவை பெரிய புரட்சியாளர்னு சொல்றது, ஒரு மேட்டரும் கிடையாது. ரைட், இப்ப பாடிட்டு இருக்கிறாங்க, ஆடிட்டு இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் வீட்டில் போய் கொண்டு இப்படிலாம் பண்ணாதீங்கம்மா, அல்லது பொதுவான ஒரு அட்வைஸ் பண்ணி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு எப்படி ஹிதாயத் கொடுப்பான்னு தெரியாதுல்ல. அப்ப சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நீ காலையிலும் மாலையிலும் பாவம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய உங்களே நான் மன்னிப்பேங்கிறேன், அந்த அம்மா மன்னிக்க மாட்டானா? அல்லாஹ் மன்னிப்பான். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரியான ஹிக்மத்தான தஅவத்தை நம்ம கையில் எடுக்கணும். social media வச்சுக்கிட்டோம்னா என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாமா, கெட்ட வார்த்தைகளை பேசலாமா, மோசமான வார்த்தைகளை பேசலாமா? இப்படி பண்றவங்கள அவங்க செய்ததை விட மிக மோசமான பாவத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதிரியான நிலையிலிருந்து நம்மளை பாதுகாக்கணும்.